கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி உங்களுக்கே. இது கார்த்திகை மாத பலன்கள். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியில் சூரியன் அந்த இருபத்தி ஒன்பது நாட்கள், கார்த்திகை ஒன்பது முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பது நாட்கள், இருபத்தி ஒன்பது வரை இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய, அதாவது சூரியன் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறுமா, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமா, எல்லாரும் ஆயுளோடு இருப்பீர்களா, நோய் நொடி இல்லாமல் இருப்பீர்களா, அதே நேரம் உங்க தந்தையால் யோகத்தை பெற முடியுமா, பூர்வீகத்தால் யோக யோகத்தை பெற முடியுமா, சொத்துக்களால் யோகத்தை பெற முடியுமா, நல்ல வருமானங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுமா, நினைச்சமாய் சொத்துக்கு சொத்து சுகங்களை அடைய முடியுமா என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் சொத்து சுகங்களை பெறக்கூடியது, தொழில் வளங்களை பெறக்கூடிய, நிரந்தர வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த எட்டாம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில், காலபுருஷ தத்துவத்துக்கு பணபரஸ்தானத்தில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அப்ப எல்லாருக்குமே ஒரு பிரகாசமான ஒளிமயமான ஒரு சிறப்பான யோகம் ஏற்படுகின்றது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் சூரியனுக்கு அட்டமா தோஷம், அட்டமாதிபதி தோஷம் கிடையாது. அதை விட அள்ளித் தருகின்ற யோகம் அந்த இடத்துல. கார்த்திகை மாதம் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்துல சூரியன் பிரவேசித்தாலும் அட்டமாதிபதி தோஷம் இல்லை, அவருக்கு அள்ளித் தருகின்ற யோகம்தான். யாருக்கெல்லாம் சிறந்த யோகத்தை, தொழில் வளத்தை, சிறந்த செல்வத்தை, பணம் கொட்டி தருகின்ற யோகத்தை, நல்ல திரு பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தை, பதவி உயர்வை யாருக்கெல்லாம் தரப்போகின்றார்? இந்த இடத்துல சூரிய பகவான் இருபத்தி ஒன்பது நாட்கள் இருந்து அதற்குரிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். ஆக இந்த சூரியனாகப்பட்டவன் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேருமா? உங்க பிள்ளைகளுடைய திருமணம் சிறப்பாக நடக்குமா? உங்கள் கடன், ஏற்கனவே கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி அடையுமா? இல்லை கடன் கொடுக்கக்கூடிய தொழில்களில் விருத்தி அடையுமா? உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? குடும்ப கஷ்டம், ஏன்னா எட்டாம் இடம் சில பேருக்கு வந்து மாங்கல்ய பலம், மாங்கல்ய பலம் கூடுகின்ற ஒரு காலம், திருமணங்கள் கை கொடுக்கக்கூடிய காலம். அதாவது எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் நிறைய பேருக்கு திருமணம், மாங்கல்யம், திருமணம் நடக்கக்கூடிய அருமையான காலம். உங்க அதாவது வயதானவர்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்லா திருமணம் நடக்கக்கூடிய காலம். உழைக்கக்கூடியவர்களுக்கு வயது நல்ல வயதுள்ள உழை உழைக்கக்கூடியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு பிள்ளைகளுடைய பதவி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய திருமணம். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமான பதவி, இதெல்லாம் ஏற்படுத்த போகின்ற ஒரு முக்கியமான மாதம் கார்த்திகை மாதம். அதற்குரிய பலனை மேஷம் முதல் மீனம் வரை தெளிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன்கள் வழங்கப்படுகின்ற. டிக் பண்ணா பாருங்க, ஏன்னா பல அற்புதமான விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்காக புரிஞ்சுட்டீங்களா? ஆக நம்ம எல்லா ராசிக்குமே பார்ப்போம். இது வந்து பொது பலன், அதே நேரத்தில் பொதுவான பலன், சரிங்களா? ஏன்னா இது உலக நாடுகளில் எல்லாருமே நீங்கள் அங்கிருந்து கால் பண்ணும்போது தெரியுது, அப்பா எல்லாருமே உலக நாடு, எல்லா நாடுகளும் Malaysia, Singapore, Australia, America, Canada போன்ற நாடுகள்லேருந்து கால் பண்ணும்போது தெரியுது, நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்கள், இவ்வளோ தமிழ் மக்கள் அங்கே இருந்துக்கிட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படின்றது புக் பண்ணும்போது தெரியுது. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த அப்பாயின்மெண்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், இருந்தாலும் சொன்னது நடக்கும். பிரம்மசாஸ்திரம் சொன்னது நடக்கும். பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து, பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே கார்த்திகை மாத பலனை பார்ப்போம். கார்த்திகை மாத பலன்கள் சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள்.
காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்ம ராசி. உங்களுக்கு அதி அதிபதியான சூரியன் உங்க இடத்திற்கு நாலாம் இடம், உங்க இடத்துக்கு நாலாம் இடத்தில் உங்க ராசிக்கு அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு உங்க ஐ ஐந்தாம் இடமான உங்களுடைய சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் நான்காம் இடம், உங்க இடத்துக்கு இருந்து நான்காம் இடத்துல இருக்கார் விருச்சிக ராசியில. சிம்மத்திலிருந்து நான்காம் இடம் விருச்சிக ராசி. இது காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம். பொதுவா காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் வலிமை அடைந்தால் பதவி யோகம், சொத்து யோகம், பதவிக்கு மேல் பதவி, சொத்துக்கு மேல் சொத்து, வருமானத்திற்கு மேல் வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியே அந்த இடத்துல ஒரு பிரகாசம், உங்க பதவியில் பிரகாசம், உங்க தொழிலில் பிரகாசம், உங்க சொத்துக்களில் பிரகாசம், உங்க உழைப்பில் உயர்வு, உங்க பதவியில் முன்னேற்றம், பெயர் புகழ், ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துகின்ற ஒரு கார்த்திகை மாதம். பிரச்சனைகள்லாம் விலகி மகிழ்ச்சி, சந்தோஷம், பிரபலம், அரசியல், அரசாங்க பதவிகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களையும் தரக்கூடிய நான்காம் இடம். நான்காம் இடம் என்பது கல்வியால் பதவி. ஒரு நல்ல படிச்சு நல்ல கல்வியால் பதவிக்கு போய் நல்ல நல்ல ஒரு பிரபலமாகிறது, பெரிய பதவியில் உட்காந்துட்டாய் அப்படின்னு சொல்லக்கூடியது. நல்ல சொத்து, நல்ல பேப்பா கட்டடம் கட்டியிருக்காங்க, அவ்வளோ பிரமாதமாக கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியது. நல்ல அப்பா ஃபாரின் காரை இறக்கியிருக்காங்க, நல்ல வாகன யோகம், நல்ல அடுத்தவங்கெல்லாம் பார்த்து பிரமிக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம். இப்படி ஒரு வண்டி வாங்கியிருக்கான், வா பிரமாதமாக இருக்கு வண்டி, வீடு அருமையாக கட்டியிருக்கேன், நல்ல பதவியில் உட்காந்துருக்கேன். இதெல்லாம் ஊர் மக்கள், உலக மக்கள், நண்பர்கள், உறவுகள் எல்லாம் பிரமிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அப்ப இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த உங்க ராசிக்கு அதிபதியும் அந்த செவ்வாயாகப்பட்ட விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, இந்த இரண்டு கிரகங்கள் எங்க பார்க்கணும்னா பத்தாம் இடத்தை பார்க்கணும். பதினோராம், அதாவது நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் இடம் உங்களுக்கு தொழிற்சானம். ஒரு நாலாம் இடத்துல ஒரு கிரகம் தான் நேரம் எங்க பார்க்கும்? பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்ப பத்தாம் இடம் செய்கின்ற தொழில், வியாபாரம், வருமானம், பதவி, உத்தியோகம், நல்ல வேலை, இதெல்லாம் சிறப்பாக அமைஞ்சுவோம், அதில் மாற்றம் இல்லை. அப்ப அந்த பத்தாம் இடத்துக்குரிய சுக்கிரனையும் பார்க்கணும்ல. அப்ப அந்த சுக்கிரன் எங்க இருக்காரு? மூன்றாம் இடம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த துலா ராசி உங்களுக்கு உங்க ராசிக்கு மூணாம் இடம்.
காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டு ஏழுக்குரியவர். இரண்டாம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடம் வருமானம், ஏழாம் இடம் திருமணம். இந்த இரண்டு முயற்சிகளும் வெற்றி பெறுமா அப்படின்றத உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு மூன்றாம் இடத்துல. நல்லா கவனிக்கங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடம் தனம், ஏழாம் இடம் திருமணஸ்தானம். அப்ப அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்து, ரெண்டுக்கு அதிபதியா சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு காலபுருஷ தத்துவத்துக்கு. அப்ப இந்த இரண்டு இடத்திற்கு உங்களுக்கு அந்த இடம் வந்து மூணாம் இடம். சிம்மராசிக்கு மூணாம் இடம் துளாராசி. அப்ப இந்த ரெண்டுக்கு ஏழுக்குரிய முயற்சி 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 ஸ்தானம் தான் உங்களுக்கு மூணாம் இடமா சுக்கிரன் சுக்கிரன் வீட்டுல துளாராசியில அந்த சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இந்த ரெண்டு காரியங்களுக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றி அடையும். வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு திருமணம், ஷேர் மார்க்கெட்டு, அரசியல், அரசாங்கம், பதவி என்று மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அற்புதமா அமைஞ்சிருக்கு. சரி, அடுத்து இந்த உங்களுடைய பிள்ளைகள் உயர்கல்வி உயர்கல்விக்காக இல்லை பல பதவிக்காக வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ இல்லை உத்தியோகத்துக்கோ போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். ஒரு நீங்களும் ஒரு தொழில் ரீதியா பயணமாகலாம். பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். இல்லை எங்கேயா உங்களுடைய முதலீடுகள் வேற எங்கேயாவது வெளி மாநிலமோ வெளிநாடுகளோ முதலீடு பண்ணலாம். ஏன்னா ஐந்து எட்டுக்குரியவர். எட்டாம் இடத்தை பத்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். எட்டாம் இடம் வந்து உங்க தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் தான் எட்டாம் இடம். அப்ப அந்த வீட்டுக்குரிய குரு பகவான் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார். பன்னெண்டாம் இடம் என்பது பயணம். பன்னெண்டாம் இடம் என்பது சொத்துக்கள் விரயமாகாம சேர்வது, காசு பணம் விரயமாகாம சேர்வது. என்னென்ன முயற்சிகள் இருக்கோ அந்த முயற்சிகளை கனவு கனவு வீணா கனவு கனவா போகாம வீணா போகாம, ஏடா வீணா போனவனே அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏதாவது தேவையில்லாத செலவு பண்ணி வீணா போனவனே இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறியடா அப்படின்னு சொல்ல அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்காம செஞ்சான்டா, நினைச்சதை சாதிச்சான், நினைச்சதை சாதிச்சிட்டான். நல்ல அவன் நினைச்ச மாதிரி முன்னே முன்னே சரியான முன்னேற்றம் சாதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதனையாளராக ஆகக்கூடிய கிரக அமைப்பு. பன்னெண்டாம் இடம் கனவு நனவாகக்கூடியது. பன்னெண்டாம் இடம் வந்து கனவு, எப்படிலாம் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு கனவு, அந்த கனவுல நனவாகக்கூடிய இடம். சாதாரண வெற்றி இல்லை, அபாரமான வெற்றி, ஆச்சரியமான வெற்றி, ஊர் உலகம் பெருமைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்ப முதல்ல வருமானத்துக்கும் முன்னேற்றத்திற்கும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் சுக்கிரன். அந்த சுக்கிரனே திருமண வாழ்க்கைக்குரியவர் ஆகிறார். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு இந்த செவ்வாய் வலிமையா இருக்கக்கூடியது நான்காம் இடத்தில். இந்த நான்காம் இடத்தில் இருக்கிற செவ்வாயை பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி அவர் ஒன்பதாம் இடம் என்பதும் நல்ல பதவியும் நல்ல தொழில் முன்னேற்றமும் அதற்காக பயணத்தையும் ஒரு ஆன்மீக பயணத்தையும் ஒரு அரசியல் பயணத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி இடத்துக்குரியவர் ஒன்பது பன்னிரெண்டு காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்குரிய குரு பகவான் அவரே அந்த இடத்திற்கு ஐந்தாம் பன்னெண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம். அப்ப பன்னெண்டாம் இடத்தினுடைய காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்தினுடைய அனைத்து யோகங்களையுமே இந்த ஐந்தாம் பன்னெண்டாம் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அமையுது. புரிஞ்சுட்டீங்களா? காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியே உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறாரு. அப்ப ஒரு முய அனைத்து முயற்சியில் கனவு கனவா போகாம எல்லாமே மிகப்பெரிய வெற்றி அடையும் அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுக்கு இட அதாவது தொழிலில் ஒரு மாற்றம், இடமாற்றம், முன்னேற்றம், பதவி முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தில் இருந்து கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும். இப்போ உங்க ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகம் மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துக்குரிய கிரகம் கேது உங்க ராசியில உட்கார்ந்துருக்கார், பாதிப்பு இல்லை. அப்ப அடுத்ததாக பூரம், மகம் பூரம். பூர நட்சத்திரத்துக்குரியது சுக்கிரன். சுக்கிரன் எங்க உட்கார்ந்துருக்கார்? உங்களுக்கு மூன்று பத்துக்குரிய தொழில் ஸ்தானாதிபதி, காலப்புருஷ தத்துவத்துக்கு இரண்டு ஏழுக்குரியவர். அந்த ஏழாம் காலப்புருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு மூன்றாம் இடம் உங்க முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய இடத்தில், உங்க முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் சுக்கிரன். என்னென்ன முயற்சிகள் பண்ணுவீங்க? நல்ல வியாபாரம், நல்ல தொழில், நல்ல பதவி, நல்ல கல்வி, நல்ல பயணம், நல்ல வாகன யோகம், நல்ல திருமண யோகம், இது அனைத்தும் வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய ஒரு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா அந்த இடத்துல லாபஸ்தானம் இரண்டு பதினொன்றுக்குரிய புதன் அந்த லாபாதிபதியை தனாதிபதியாய் லாபாதிபதியை புதனும் சுக்கிரன் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த புது புதனும் சுக்கிரன் சேர்ந்து எல்லாவித யோகங்களும் முன்னேற்றங்களும், புதனும் சுக்கிரனும் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாலே நீங்க ஒரு மனுஷன் வந்து எப்படியெல்லாம் யோகம் அடிக்கும்னு சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு யோகங்கள், பதவி யோகங்கள், தொழில் யோகங்கள், முன்னேற்றங்கள், பேரும் புகழும் கொட்டி தருகின்ற யோகம் பிரமாதமா அமைஞ்சிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? சரி, இப்ப இந்த கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக சிம்ம ராசிக்கு அமைந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல உங்களுக்கு பூர நட்சத்திரத்துக்கு அடுத்தாப்புல உத்திர நட்சத்திரம், மக நட்சத்திரத்துல பார்த்தாச்சு. மக நட்சத்திரம் கேது உங்க ராசியில உட்கார்ந்துருக்காரு. புரிஞ்சுட்டீங்களா? அவர் வந்து பூர நட்சத்திரத்தை இருக்கிறார், கேது இருக்கக்கூடிய இடம். அடுத்ததாக பூர நட்சத்திரம் அந்த இடத்துல இருக்கு. மகம், பூரம், உத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரன், சுக்கிரனை பத்தி பார்த்தாச்சு. மூன்றாவது நட்சத்திரம் வந்து உத்திரம். ஆக உத்திரம் வந்து ஒன்னாம் பாதம் வரைக்கும் உங்க ராசியில இருக்கு. அந்த உத்திர நட்சத்திரத்துக்குரிய சூரியன் உங்களுக்கு கேந்திரஸ்தானம், நான்காம் இடம். கேந்திரம் நான்காம் இடம். நான்காம் இடம் கல்வி, கல்வியால் உத்தியோகம், வாகன யோகம், சொத்து யோகம், பூமி யோகம், பதவி யோகம், இது அனைத்தும் தரக்கூடிய இடத்தில் உங்க ராசிக்கு, அதாவது உங்க ராசியில் உத்திர நட்சத்திரத்துக்குரிய சூரியனை செவ்வாயோடு சேர்ந்து, ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து, மேலும் குருவினுடைய பா உச்சம் பெற்ற குருவின் பார்வையில் பிரமாதமா இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்பது இப்பதான் சரியா நடக்க போகுது. புரிஞ்சுட்டீங்களா? பிரமாதமா இருக்கு, அதுல மாற்றமே இல்லை. ஆக இந்த மூன்று நட்சத்திரத்துக்குரிய கிரக அமைப்புகள் உங்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், லாபத்தை கொட்டி கொடுக்கும், தொழில் முன்னேற்றம். ஏன்னா இரண்டு பதினொன்னுக்குரியவன் வந்து உங்களுக்கு சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கார் முயற்சி ஸ்தானத்துல. அதாவது வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், பதவி புகழ் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கார். ஆக இது ஒரு அறுபது சதவீதம் அப்படியே நடக்கக்கூடியது, அதுல எந்த மாற்றமே இல்லை. அதே நேரம் ஏதாவது கவலைகள் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நவக்கோள்கள், ஒன்பது கிரகங்கள் நவக்கோள்கள் எப்படிப்பட்ட ஒரு வலிமையோடு உட்கார்ந்துருக்கு, கட்டங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கு, உங்களுக்கு என்ன தசா புத்தி ஓடுது, என்ன அந்தர புத்தி ஓடுது, தசா அந்தர புத்தி என்ன ஓடுது, அந்தர புத்தினா ரகசிய புத்தி, அது என்ன செய்ய போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வெற்றிகளை நிர்ணயிக்கலாம். தோல்விகளை சந்திக்க, பிரச்சனைகளை இருந்து விடுபடலாம், வெற்றியை சந்திக்கலாம். அதை உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக கீழே ஒரு நம்பரை ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்க வாழ்க்கையுடைய வெற்றி அடையக்கூடிய அனைத்து யோகங்களையும் பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.